ஓசூரில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு ஒரு கோடி மரம் நடவு செய்யும் திட்டம் துவக்கம். திரைப்பட பிரபலம், சட்டமன்ற உறுப்பினர், மேயர், தன்னார்வலர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு மாவட்டம் முழுவதும் ஒரு கோடி மரக்கன்றுகளை நடவு செய்யும் திட்டம் துவங்கி வைக்கப்பட்டது. ஈஷா யோகா மையத்தின் அங்கமான காவேரி கூக்குரல் இயக்கத்தின் சார்பில் பசுமை கிருஷ்ணகிரி என்ற தலைப்பில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை வலியுறுத்தி ஒரு கோடி மரக்கன்றுகள் நடவு செய்வது என்ற இலக்குடன் திட்டம் துவங்கியது. தனியாருக்கு சொந்தமான செயின்ட் பீட்டர்ஸ் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை ஆராய்ச்சி மைய வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரபல திரைப்பட நடிகரும் இயக்குனருமான கிட்டி என்கிற ராஜா கிருஷ்ணமூர்த்தி, ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் வை பிரகாஷ், மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆனந்தையா உள்ளிட்டோர் மரக்கன்றுகளை நடவு செய்தனர். முன்னதாக கல்லூரியின் உள் அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குத்து விளக்கு ஏற்றி வைத்து கர்நாடகா சங்கீதத்துடன் துவங்கி நடைபெற்றது. தொடர்ந்து திரைப்பட நடிகரும் இயக்குனருமான கிட்டி, ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் வை பிரகாஷ், மாநகர மேயர் எஸ் எஸ் சத்யா மற்றும் துணை மேயர் ஆனந்தையா, தனியார் தொழிற்சாலைகளின் நிர்வாக இயக்குநர்கள் உள்ளிட்டோர் சுற்றுச்சூழல் பாதுகாப்புதான் அவசியம் குறித்து அதற்கு மரக்கன்றுகளை நடவு செய்வது அவசியம் என்பதை வலியுறுத்தி பேசினார்கள். நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் தன்னார்வலர் எஸ் நரசிம்மன் மற்றும் தமிழ்மாறன் குழுவினர் சார்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சார், கொஞ்சம் இங்கே பாருங்க.
ஈநாடு ராமச்சந்திரன் அவர்கள், திரு ஸ்ரீதர் அதிமா.
விழாவை வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். மரங்கள் அப்படின்னா இது ரொம்ப வெற்றிகரமாக செயல்படுத்த வந்து எங்களுக்கு நம்பிக்கை உள்ளது. அடுத்ததாக எங்களுடைய திட்ட இயக்குனர் திரு ஆனந்த்.
கண்ணோட்டத்தோடு மாணவர்களுக்கு கல்வி புகட்டப்படுகிறது. தவறு கிடையாது. செயல்திறன் என்பது அவசியம். செயல்திறன் என்பது, செயல்பாடு என்பது, செய்வது என்பது செய்து முடிப்பது என்பது அது வடமொழியிலிருந்து வந்த ஒரு வார்த்தை, சரதி என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. ஆச்சாரம் என்று
பல தர ஆக்சிஜன் பார் என்று சொல்லி இன்றைக்கு மேலை நாடுகளெல்லாம் இருக்கின்றது. சுத்தமான காற்றை சுவாசிக்கின்ற இப்போ எப்பெல்லாம் அந்த காலத்துலலாம் எஸ்டிடி பூத்து இருந்துச்சு, அந்த மாதிரி.
வணக்கம். உலக சுற்றுச்சூழல் தினத்தன்று உடைய ஓசூரில் ஒரு கோடி மர
To get a degree. But she kept absorbing her natural knowledge throughout her life, and even after she retired from her
Problem because Mother Earth cannot breathe the kind of plastics we are putting onto the ground.
இது சார், அது பரம்போக்கு ஆனால் அப்புறமே ஒன்று அவங்க தீர்மானம் கொடுத்து அப்ரூவல் கொடுத்து.
பரம்போக்கு அந்த ப்ரோ கொஞ்சம் சைடு வந்துருங்க நீங்க. நரசிம்மன் சார் கொஞ்சம் உள்ள
நரசிம்மண்ணா
வாலி கொடுங்க, தண்ணி போடுறோம்.
இங்க பாருமா madam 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 side madam madam நீங்க சைடா வாங்க. மேடம் நீங்க சைடா மேடம்.
I repeat, I can repeat the same thing. Our body consists of five elements. Balancing of these five elements, everything is there, but ecological balance is not missing over. So.